அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குரானில் தவறுகளா என்ற நிகழ்ச்சியில் குரானில் முரண்படுவது போல தோற்றமளிக்கக்கூடிய வசனத்துக்கான விளக்கங்களை நாம் பார்த்து வருகிறோம். அதுபோன்று தோன்றக்கூடிய ஒரு வசனத்துக்கான விளக்கத்தை இப்போது பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
உஸ்தாத், நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். சூரா அன்ஃபால் 8வது அத்தியாயத்தில் 38வது வசனம். நபியே, இறை மறுப்பாளர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், நிராகரிப்பை விட்டும் அவர்கள் விலகி கொண்டால் திட்டமாக சென்று விட்ட அவர்களின் பாவமானது அவர்களுக்கு மன்னிக்கப்படும் அப்படின்று ஒரு வசனம் வருது. அதே போல் சூரா ஆல இம்ரான் 3வது அத்தியாயத்தில் 90வது வசனத்தில் சொல்லும் பொழுது, நிச்சயமாக எவர்கள் தாங்கள் ஓரிரை நம்பிக்கை கொண்டதன் பின்னர் நிராகரித்து பிறகு அந்த நிராகரிப்பை அதிகமாக்கி கொண்டார்களோ அவர்களுடைய பாவ மன்னிப்பு கோருதல் ஏற்றுக்கொள்ள மாட்டாது என்று வருது. ஒரு வசனத்தில் அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் அப்படின்னு ஒரு வசனமும், மற்ற சொல்லக்கூடிய ஒரு வசனம் மன்னிக்கப்படாது அப்படின்னு வருது. இது முரண்பாடு போல தெரியதானே செய்யுது ஜி.
நீங்கள் சுட்டி காட்டின வசனம் கவனத்திற்குரிய ஒரு வசனம் தான், கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு வசனம் தான். மேலோட்டமாக பார்க்கும் பொழுது இறை நிராகரிப்பாளர்கள் திருந்தி கொண்டால் அல்லாஹ் அவங்கள மன்னிப்பான் என்று ஒரு வசனமும், அவங்க திருந்தினாலும் அல்லாஹ் அவங்களுடைய பாவ மன்னிப்பை ஏற்றுக்க மாட்டான் என்ற ஒரு வசனமும் நேரடியாக முரண்படுவதை போலத்தான் தெரிகிறது. ஆனால் ரெண்டும் வேறு வேறு செய்திகளை சொல்கிறது. அது அந்த வசனத்தை நம்ம கூடுதலாக கவனித்தாலே நமக்கு அதனுடைய பொருளை விளங்கி கொள்ள முடியும். முதல்ல சொல்லப்படுற வசனம் இருக்குது, அது பொதுவான செய்தி. முதல்ல நீங்கள் வாசித்த சூரா அன்ஃபாலில் வரக்கூடிய செய்தி, அவங்க தங்களுடைய இறை நிராகரிப்பில் இருந்து விலகிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க கடந்த காலத்தில் செஞ்ச பாவங்களை மன்னிப்போங்கிறது அதுதான் இஸ்லாத்தினுடைய ஸ்டாண்டு. யார் கடந்த காலத்தில் தவறு செஞ்சிருந்தாலும் அவர் இன்னைக்கு திருந்திட்டாரு, இனிமே நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு, அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்குறாரு, நான் இனிமேல் மீண்டும் அந்த பாவத்தின் பக்கம் போக மாட்டேன் ரப்பேன்னு அவருக்கு அல்லாஹ்விடத்தில் கையேந்தினார்னா கண்டிப்பாக அவர் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா அவருடைய கடந்த கால பாவங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிருவான். இது இஸ்லாத்தினுடைய மொத்த கான்செப்ட் இதுதான். ஆனால் சூரா ஆல இம்ரானில் வரக்கூடிய அந்த செய்தி அது ஒரு குறிப்பிட்ட கேட்டகரியை பற்றி பேசுகிறது. பொதுவாக எல்லாத்துக்கும் சொல்லப்பட்டதிலிருந்து அதில் சில விதிவிலக்குகளை பற்றி பேசுகிறது. எந்த சட்டமாக இருந்தாலும் விதிவிலக்குகள் இருக்கும்ல, அதுபோல் இது ஒரு பொது சட்டம். பொது சட்டத்தில் விதிவிலக்கு வழங்கப்பட்டவங்க, அது யார் விதிவிலக்கு வழங்கப்பட்டவங்க, அதை அந்த வசனம் மேலிருந்து சொல்லிக்கிட்டே வருகிறது. இன்னல்லதீன கஃபரு பஅத ஈமானிஹிம். முதல்ல அல்லாஹ் சொல்கிறான், யாரு இறை நம்பிக்கை கொண்ட பிறகு காபிர் ஆயிட்டாங்களோ, இன்னல்லதீன கஃபரு பஅத ஈமானிஹிம், இறை நம்பிக்கை கொண்ட பிறகு யார் காஃபிர் ஆயிட்டாங்களோ, பிறகு சும்மஸ்தாது குஃபரன், அந்த குஃபரை மேலும் அதிகமாக்கி கொண்டார்களோ, லன் துக்பல தௌபத்துஹும், அவர்களுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. பொதுவாக தௌபா காபிர்களுடைய தௌபா ஏற்றுக்கப்படாது சொல்ல அல்லாஹ். இங்கே அல்லாஹ் என்ன வார்த்தையை பயன்படுத்துறான்னு கேட்டால், ஈமான் கொண்ட பிறகு அதுக்கு பிறகு நீ காபிராக இருக்கிற, உனக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு, இதுதான் சத்தியம்னு புரிஞ்சு இஸ்லாத்தின்பால் வந்துட்ட, இஸ்லாத்தின்பால் வந்ததுக்கு பிறகு இஸ்லாத்தை விட்டு ஒருத்தர் வெளியே போறாருன்னா கண்டிப்பாக அவர் ஏதோ உலகியல் ரீதியான காரணங்களுக்காகத்தான் போகணும். நியாயத்தின் அடிப்படையில் அப்படி போவதற்கு துளி அளவு கூட வாய்ப்பே கிடையாது. எந்த மனுஷனாக இருந்தாலும் யாரா வேணாலும் என்ன வேணாலும் பேசட்டும், இஸ்லாத்துக்குள்ளே வந்த ஒருத்தர் விளங்கி புரிஞ்சு வந்த ஒருத்தர் திரும்ப ரிட்டர்ன் போறார் அப்படின்னா அது வேற ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக தான் அவர் போயிருக்கிறாரு. உலகியல் ஆதாயமாக இருக்கும், புகழாக இருக்கும், மிரட்டலாக இருக்கும், வேற என்னமா ஒன்றா இருக்கும். அப்போ அவன் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டான், தெரிஞ்ச பிறகு அவன் ரிட்டர்ன் ஆகிருக்கிறான். இவனை மற்றவங்களை பார்க்குற மாதிரி பார்க்க முடியாது. அதோடு மட்டும் இல்லாமல் சும்மஸ்தாது குஃபரன், அவர்கள் தம்முடைய குஃபரை அதிகமாக்கி கொண்டார்கள். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது. இந்த மேலே உள்ளதை மட்டும் வச்சுக்கிட்டு சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், இந்த ரெண்டு வசனத்துக்கு இடையில உண்டான முரண்பாடுகளை விளக்கம் சொல்லக்கூடிய சில அறிஞர்கள் வந்து பொதுவாக ஈமான் கொண்ட பிறகு பொதுவாக காபிரா இருக்கிற ஒருத்தர் அல்லாட்ட மன்னிப்பு கேட்டு திருந்தி இஸ்லாத்துக்கு வந்துட்டாருன்னா பழைய பாவத்தை மன்னிச்சிருவான். அவர் ஈமான் கொண்டு காபிர் ஆகிட்டாரு, அதுக்கு பிறகு திரும்ப ஒருத்தர் வந்தாருன்னா அவருடைய பாவத்தை மன்னிக்க மாட்டான்னு விளக்கம் சொல்றாங்க. இந்த விளக்கம் கிடையாது, அப்படி அது பொருத்தம் இல்லை. ஏன்னா ஒருத்தர் ஈமான் கொண்டு மீண்டும் காபிராகி அதன் பிறகு மீண்டும் ஈமான் கொண்டால் கூட அல்லாஹ் அவரை மன்னிப்பான். குர்ஆனுடைய வேற வசனங்கள் அதை சொல்கிறது. சூரத்து நிசாவில் கூட அல்லாஹ் இதே மாதிரி ஒரு செய்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னல்லதீன கஃபரு சும்மா ஆமனு சும்மா கஃபரு சும்மஸ்தாது குஃபரன் லம் யகுனில்லாஹு லியக்ஃபிர லஹும் வலா லியஹ்தியஹும் சபீலா. இன்னல்லதீன ஆமனு, யார் இறை நம்பிக்கை கொண்டு, சும்மா கஃபரு பிறகு காஃபிராகி, சும்மா ஆமனு பிறகு இறை நம்பிக்கை கொண்டு, சும்மா கஃபரு மீண்டும் காஃபிராகி, சும்மஸ்தாது குஃபரன் குஃபரில் யார் அதிகமாக்கிக்கிட்டாங்களோ லம் யகுனில்லாஹு லியக்ஃபிர லஹும், அவர்களுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், வலா லியஹ்தியஹும் சபீலா, அவங்களுக்கு நேர் வழியை அல்லாஹ் காட்டவும் மாட்டான். இப்போ முதல்ல ஈமான் கொண்டாரு, பிறகு மறுத்தாரு, மீண்டும் ஈமான் கொண்டாரு, மீண்டும் மறுத்தார். அப்போ ஈமான் கொண்டதுக்கு பிறகு மறுத்தாலே அவருடைய பாவம் மன்னிக்கப்பட்டுரும் அப்படின்னா, மன்னிக்கப்படாதுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இப்போ இந்த வசனம் அதுக்கு முரணா இருக்குதே. ஏன்னா அவர் ஈமான் கொண்டிருக்காரு, பிறகு மறுத்திருக்காரு, அதுக்கு பிறகு ஈமான் கொண்டிருக்காரு, அதுக்கு பிறகு அந்த ஈமான் அல்ல ஏற்றுக்கொண்டான், அதுக்கு பிறகு திரும்பவும் மறுக்கிறார் அவர். அப்படின்னா ஈமான் கொண்டதுக்கு பிறகு காபிராகி விட்டாலே பாவங்கள் மன்னிக்கப்படா அப்படி சொல்லக்கூடாது. இந்த வசனம் அதை சொல்லலை. வேற என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டா, ஈமான் கொண்ட பிறகு காஃபிர் ஆயிட்டேன், சரி ஓகே, காஃபிரான பிறகு திரும்ப ஈமான் கொண்டுட்டேன், சரி அதையும் ஏற்றுக்கிட்டோம். அதுக்கு பிறகு இவன் பண்ணக்கூடிய ஸ்பெஷல் பிரச்சனை என்னன்னு கேட்டா, சும்மஸ்தாது குஃப்ரன், எத்தனை தடவை வேணாலும் ஈமான் கொண்டு காபிராய் ஈமான் கொண்டு காபிராய் இருந்தாலும் நெசமா ஒரு கட்டத்தில் 10 தடவை பண்ணினானே வைங்களேன், 11வது தடவை நிஜமா வருந்தி அல்லா இடத்துல மன்னிப்பு கேட்டாம்னா அல்லாஹ் அவனை மன்னிப்பான். ஆனா இங்க என்ன நடக்குன்னு கேட்டா சும்மஸ்தாது குஃப்ரன், அவன் குஃப்ரை அதிகமாக்கிக்கிட்டான்னு ஒரு வார்த்தையை சொல்றான், இஸ்தாது குஃப்ரா. இந்த இஸ்தாது குஃப்ரா தான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். குஃப்ர் வெறும் சாதாரண குஃப்ரா இல்லாம ஈமான் கொண்டான் மறுத்தான் அப்படிங்கிற நிலையில இல்லை, அல்லாஹ்வை வணங்கினா அல்லாஹ்வை தவிர மற்ற தெய்வம் வணங்கிட்டான் அப்படி பொருள் இல்லை. மாறாக குஃப்ரில் அதிகரித்து செல்லுதல். குஃப்ரில் அதிகரித்தல் அப்படின்னா என்ன? அப்படியே மேலும் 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 பாவங்களை செஞ்சு தீமைகளை செஞ்சு அதிலே மூழ்கி போறான் ஒன்று. ரெண்டாவது, அவன் குஃப்ரில் இருக்கிறது மட்டும் இல்லாம மற்றவங்களையும் குஃப்ரில் கொண்டு போய் தள்ளுவதற்கு என்ன உண்டோ அந்த வேலைகளை செய்கிறான். இஸ்லாத்தின் பால் வர இருக்கிறவங்களை வரவிடாம தடுக்கிறான். இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்துவதற்காக வேண்டி அதுக்கு எதிரான கூட்டணியோட சேர்றான், சதி வேலைகளில் ஈடுபடுறான். இது மாதிரியான எக்கச்சக்கமான சகித்து கொள்ளவே முடியாத குஃப்ரான பெரும் பாவங்கள் இருக்குது. அந்த பாவங்கள்ல யாரு ஆழ்ந்து மூழ்கி போறானோ அவனை பத்தி தான் இங்க பேசுறான் அல்லாஹ். முதல் வசனம் என்ன பேசிச்சு? சாதாரணமா ஒருத்தர் காபிரா இருக்கிறாரு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், ஈமான் கொண்டார், தன்னை திருத்திக்கிட்டார், ஓகே, அந்த கேட்டகரி எல்லாமே மன்னிக்கப்படும், அதுல டவுட்டுக்கு வேலையே கிடையாது. குர்ஆன் எங்க எடுத்தாலும் அப்படிதான் சொல்லும், அல்லாஹ்வை மன்னிக்கிறவனாக நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் அப்படிங்கிறதா குர்ஆனுடைய பார்வை. ஆனா இது என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நீ முதல்ல ஈமான் கொண்டிருந்த, அதுக்கு பிறகு காபிரானதோடு மட்டும் இல்லாம என்னன்னு கேட்டா இஸ்தாது குஃப்ரன், குஃப்ரல நீ ரொம்ப ஆழ்ந்து போயிட்ட, ரொம்ப ஜாஸ்தியா மூழ்கி போயிட்ட, மேலும் மேலும் அதிகரிச்சுக்கிட்ட, அந்த மாதிரி அதிகரிச்ச ஒருத்தனுடைய பாவத்தை மன்னிக்க மாட்டேன். லன் துக்பல தௌபத்துஹும், அவர்களுடைய பாவம் மன்னிக்கப்படாது. ஏன் அப்படின்னு கேட்டா அதுலயும் ஒரு செய்தி இருக்கிறது. அவர்களுடைய பாவம் மன்னிக்கப்படாமைக்கு என்ன காரணம்னா, அல்லாஹ் மன்னிக்கிறவன் தான், கிருபையாளன் தான், நெசமா மன்னிப்பு கேட்டா மன்னிப்பான் தான். ஆனா இந்த மாதிரி ஆட்கள் நெசமா மன்னிப்பு கேட்க மாட்டான். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், அவனுடைய நிலையை அதனுடைய விளைவை தெரிந்த காரணத்தினால அல்லாஹ் டிக்ளேர் பண்றான். இப்படி குஃப்ர்ல இஸ்தாதா இருக்கிறவன், தன்னை அதிகப்படுத்தி கொண்டவன், அவன் நிஜமாகவே உண்மையாக மனதுல வருந்தி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க மாட்டான். அவன் பிரார்த்தனைன்னு பண்ணினாலும் மன்னிச்சுக்கன்னு கேட்டாலும் சும்மா டம்மி மன்னிப்பா இருக்கும், அது கல்புல இருந்து வராது. அதனால இவன் மன்னிப்பு பொருட்படுத்தப்படாது. ஏன்னா அல்லாஹ்விடத்துல ஒரு பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படணும், ஒரு மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்படணும்னா அதுக்கான முக்கியமான விதிகள்ல ஒண்ணு, அவன் மனதார கேட்கணும், நிஜமா உள்ளத்திலிருந்து அவன் கேட்கணும். இவன் உள்ளத்திலிருந்து கேட்க மாட்டான். அல்லாஹ் அவனால் எகுதியகும் சபீலா, அவனுக்கு அல்லாஹ் வழிகாட்ட மாட்டான். வழிகாட்டப்படாத ஒருத்தன் எப்படி உள்ளத்திலிருந்து கேட்பான்? எனவே இந்த மாதிரி கேட்டகரியில் உள்ளவர்களைத்தான் அது குறிக்கிறதே தவிர சாதாரணமாக இயல்பாக பாவங்களை செய்துவிட்டு குஃப்ரில் இருந்துவிட்டு மன்னிக்கிறவர்களை பற்றி பேசலை. அந்த வசனம் பேசுவது பொதுவான செய்தி, இந்த வசனம் பேசுவது குஃப்ரிலே ஆழ்ந்து போகிற மனிதர்களை பற்றிய வேறொரு செய்தின்னு தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்குறீங்க. இன்ஷா அல்லாஹ் மற்றொரு கேள்வியோடு உங்களை சந்திக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.